வேட்டைக்காரன் ஆரம்பிச்சிட்டான். கோ கோழி கூண்டுக்குள்ளே போயிருக்கான். எதனா கிடைக்குமான்னு பார்க்குறான், தேடுறான். கிடச்சிச்சின்னா விட மாட்டான். எப்படிலாம் தேடுறான் பாரு. ஏதோ கிடச்சிருச்சு. நோண்டி பார்க்குறான். இன்னும் ஒரு வேட்டைக்காரன் வரான் பாருங்க. அது ஒருத்தன் வரான் பாருங்க, பெரிய வேட்டைக்காரன். இங்கே ஒரு வேட்டைக்காரன், அவங்க ஒரு வேட்டைக்காரன். ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களான்னு தெரில. டே, இவன் எப்படி அந்த பக்கம் போவான் தெரியலையே. ஏதோ கேமரா பிடிக்கிறதுக்கு ஒத்து வைக்கிறானுங்க ரெண்டு பேரும். தெரியுதா? ரெண்டு பேருங்க. அந்த வேட்டைக்காரன் கோழி கூண்டு இருக்கிறான், இந்த வேட்டைக்காரன் கோயிலுக்கு வெளியே இருக்கிறான். அவன் கிளம்பிட்டான். இன்றைக்கி ஏதாவது ஒன்று பிடிக்காம விட மாட்டானுங்க. ஒரு பிளானோட தான் இருக்கானுங்க போல். அவன்
அவன் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
சார்மி அமைதியாவா அமைதியாவா. வேட்டைக்காரனுங்க வேட்டையாடுறானுங்க, அது வீடியோ எடுக்கிறேன். ரெண்டு வேட்டைக்காரனுங்களும் பாரேன்.
போசியா.
நைட்டில் நைட்டில் மட்டும் இதுதான் வேலையாக வேணுங்களுக்கு.
அந்த வேட்டைக்காரன் போயிட்டானா? அதோ போகிறானே.
ஒரு வேளை அங்கே பாத்ரூம் கிட்ட ஒரு எலி செத்து கிடக்குது.
ஆ
அதை இவங்க தான் சாப்பிட்டுருப்பாங்க.
இவ இவனுங்க
நல்லா இல்லைன்னு ஒன்று அப்படியே போட்டு போயிடுச்சு.
இப்போ என்ன பிளானில் இருக்கானுங்க தெரியலையே.
பூச்சியை தான் பிடிச்சி சாப்பிட்ணும், வேற என்ன பண்ண முடியும்?
என்ன வேட்டைக்காரன் பயந்து ஓடுறான், ஏதோ எகிரி குதிக்குது, தவக்கில் எகிரி குதிக்குது, பயந்து ஓடுறானே. பயந்து ஓடுறவனுக்கெல்லாம் வேட்டைக்காரனுக்கு வா ஃபாலோ பண்ணலாம் அவனுங்களை. கொஞ்சம் கேமரா கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்குது. ம் அந்த வேட்டைக்காரன் அந்த பக்கம் போய் உள்ளே வரலான்னு பார்க்குறானோ. ரெண்டு வேட்டைக்காரன் தான்மா இருக்கா சார்மி? மூணா?
மூணு இருக்கு.
ம்
ஒன்று கருப்பு, மேலே மட்டும் கருப்பு.
ஆ தண்ணி தாகம் எடுத்துட்டு தண்ணி தாகம் எடுத்துகிட்டு இருக்குது. அதனால் எவ்வளோ ஸ்டைலாக மேலே ஏறி நிற்கிறான் பாரேன். இவன் இவன் ஏதோ தேடிக்கிட்டே இருக்கிறாம்மா, கிடைக்கல அவன்கிட்ட. ம் கண்ணு பாருமா ஜொலிக்குது லைட்டு மாரி. எங்கே கிளம்பிட்டாம்மா?
வீடியோவில் தான் அப்படி தெரியும், வீடியோவில் தான் அப்படி தெரியும்.
ஆ
மேலே பார்க்குறேன்.
சரிம்மா, அவங்கள இவனுங்களை ஃபாலோ பண்ணி போக முடியாது நம்மளால். இந்த வேட்டைக்காரன் அசந்துட்டான் போல். வா, அவன் அங்கே போகிறான்.
நீ மட்டும் போப்பா.
கோழிக்கு பாதுகாப்பு இந்த வேட்டைக்காரன். இந்த கோழி இருக்கா, சுற்றிக்கிட்டே இருப்பானுங்க. அந்த கோழியை பாதுகாக்கத்தான் அவனுங்க வேலையை. கோழியை டிஸ்டர்ப் பண்ண மாட்டானுங்க. Bye friends.